அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு சகோதரர் இன்று வாட்ஸ்அப்பில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அசைவ உணவு உண்பவர்களிடம் உண்மையான பக்தி இருக்குமா? அவர்களுடைய பக்தியை இறைவன் ஏற்றுக்கொள்வாரா? கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சாமின்னு கேட்டிருந்தாரு. இதை நமது சேனலில் பதிவிடுமாறும் அந்த சகோதரர் கேட்டிருந்தார். அவருக்காகவும் என் அன்பு சொந்தங்களுக்காகவும் இந்த ஆடியோ பதிவு. அன்பானவர்களே, நமது அன்னசேவா குழுவின் சார்பாக அட்சய திருதியை நன்னாளில் ஆதரவற்ற முதியோர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தானம் தருவதற்கு முடிவு செஞ்சிருக்கோம். அன்று அவர்களுக்கு உணவு தானமும் அவர்களுக்கு தேவையான அவசியமான பொருட்களை வாங்கி நமது அன்னசேவா குழு தானம் செய்ய போகின்றது. நீங்களும் இந்த அன்னதான சேவையில் இந்த தர்மத்தில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோ கேட்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நமது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. டிஸ்பிளேலையும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. இறைவன் உங்களிடம் எதை பார்ப்பார்? நீங்கள் கருப்பா இருக்கின்றீர்களா இல்ல கலரா இருக்கின்றீர்களா? நீங்க அணிந்திருக்கும் ஆடை புதிய ஆடையா இல்ல பழைய துணியை போட்டு கந்தலாடை அணிந்து கொண்டு நீங்க இறை வழிபாடு செய்கிறீங்களா? நீங்கள் தலைக்கு என்ன வச்சிருக்கீங்களா, என்ன வைக்கலையா? நீங்கள் நடந்து வந்து வழிபாடு செய்கிறவரா இல்லை 4 சக்கர வாகனம், அதாவது காரில் வந்து வழிபாடு செய்கிறீங்களா அல்லது இருசக்கர வாகனத்தில் வந்து வழிபாடு செய்கிறீங்களா? நீங்கள் சைவ வழிபாடு பண்ணுறீங்களா, அசைவ வழிபாடு பண்ணுறீங்களா? நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, என்ன தொழில் செய்பவர் நீங்கள்? உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையா? நீங்கள் இறைவனுக்கு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களா, விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களா, இல்லை தேங்காய் பழம் உடைத்து வழிபாடு செய்கிறீங்களா, அல்லது பூக்கள்லாம் வாங்கி கொடுத்து பிரம்மாண்டமான அபிஷேகம்லாம் செய்து வழிபாடு செய்கிறீங்களா? எதுவுமே இல்லாமல் வெறும் 2 கையை மட்டும் கூப்பி வழிபாடு பண்ணிட்டு போகிறீங்களா? நீங்கள் ஆணா பெண்ணா, ஏழையா பணக்காரனா, சைவ உணவு சாப்பிடுவீங்களா, அசைவ உணவு சாப்பிடுவீங்களா? இப்படியெல்லாம் இறைவன் உங்களை பார்த்து உங்களது பக்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆழமாக இந்த சத்தியத்தையும் உண்மையையும் புரிந்து கொள்ளுங்கள். யாரிடத்தில் தூய மனம் உள்ளதோ, யாரிடத்தில் முழு சரணாகதி உள்ளதோ, யாரிடத்தில் தூய அன்பு உள்ளதோ, யாரிடத்தில் மற்றவருக்கு உதவ வேண்டும் என்ற இரக்க குணம் உள்ளதோ, அந்த மனிதன் இறைவனை வணங்க தகுதியானவன். அதை மட்டுமே இறைவன் பார்த்து உங்களுக்கு அருளை தருவாரே ஒழிய, நான் சொன்ன இந்த விஷயம்லாம் எதையுமே இறைவன் பார்க்க மாட்டார். அதனால் அசைவ உணவு சாப்பிட்றவங்க பக்தியை இறைவன் ஏற்றுப்பாரா? அதெல்லாம் பேச்சுக்கே இடம் கிடையாது. நான் சொன்னத 4 விஷயம், தூய மனம், சரணாகதி, அன்பு, இரக்க குணம், இந்த 4 உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயம் இறைவன் உங்க பக்கத்திலே இருப்பார். இறைசக்தி உங்களது பிரார்த்தனையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும், உங்கள் பக்தியை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும். என் அன்பானவர்களே, ஆழமாய் இதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, முதல் முறையாக உங்கள் குலதெய்வத்தின் அருளை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே பெற எவ்வாறு முறைப்படி வணங்க வேண்டும் என்று சொல்லித் தருவதற்காக 21 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி தரப்போறேன். அதை போல் நவ கிரக தோஷங்கள் அத்தனையும் நீங்கி நவ கிரகங்களின் அருளை பெற 27 நாட்கள் வாட்ஸ்அப் பயிற்சி வழங்க முடிவெடுத்துள்ளேன். இந்த பயிற்சிகள் பற்றி விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.